ஐம்புலம் ஐந்நெறி ஐங்கலை இயல்தெறி ஓம்பொருள் விழுப்பொருள் சீர்மை மாநெறி செழுநிலை வளமுறும் நிலத்தியல் நீரியல் விழுப்பொருள் நிலைக்கலை எரியியல் கூர்ந்தே பருப்பொருள் ஆக்கம் பார்நிலை ஐம்பொருள் கருப்பொருள் மூலம் ஐங்குடில் ஐந்நிலை பொருளுறும் திறத்தால் மெய்ப்பொருள் நோக்கித் தெருளியல் நிலைதெறிச் சீர்த்தமா மதியால் ஆய்முறை ஆய்கலை அறிவியல் நெறிக்கலை ஆய்தலும் உணர்தலும் அறிவியல் நெறியே. ஐம்புலம் ஐந்நெறி ஐங்கலை இயல்தெறி ஓம்பொருள் விழுப்பொருள் சீர்மை மாநெறி செழுநிலை வளமுறும் நிலத்தியல் நீரியல் விழுப்பொருள் நிலைக்கலை எரியியல் கூர்ந்தே பருப்பொருள் ஆக்கம் பார்நிலை ஐம்பொருள் கருப்பொருள் மூலம் ஐங்குடில் ஐந்நிலை பொருளுறும் திறத்தால் மெய்ப்பொருள் நோக்கித் தெருளியல் நிலைதெறிச் சீர்த்தமா மதியால் ஆய்முறை ஆய்கலை அறிவியல் நெறிக்கலை ஆய்தலும் உணர்தலும் அறிவியல் நெறியே.